அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பண வரவை பெருக்க ஆடி பெருக்கன்று கட்டாயம் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கிவிடுங்கள் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆடி மாதத்தின் 18வது தினத்தில் ஆடிப்பெருக்கு விழா மக்களால் கொண்டாடப்படுகிறது. இது காவிரி கரையோர பகுதிகளில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும் முக்கியமான நிகழ்ச்சியாகும். ஆடிப்பெருக்கு இந்த ஆண்டு ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கிறது. இந்த நாளில் சில பொருட்களை வாங்குவதால் வீட்டில் செல்வ வளமும் சுபிட்சமும் பெருகும் என்பது நம்பிக்கையாகும். ஆடிப்பெருக்கன்று என்னென்ன பொருட்களை வாங்குவது சிறப்பு என வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாட்களில் ஒன்றுதான் ஆடிப்பெருக்கு. இது சிலப்பதிகாரத்திலேயே இடம்பெற்றிருக்கிறது. நம்முடைய வாழ்வில் செல்வ செழிப்பையும் மகிழ்ச்சியையும் வளர்ச்சியும் பெருக்கும் நாள்தான் இந்த ஆடிப்பெருக்கு நாளாகும். எந்த பொருட்களை வாங்கினாலும் இந்த நாட்களில் அதை இரட்டிப்பாக பெருக்கும் சக்தி ஆடிப்பெருக்கு நாட்களுக்கு இருக்கிறது. இது மிக முக்கியமான நாளாகும். இந்த தினத்தில் எந்த காரியத்தை துவங்கினாலும் அது பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கையாகும். இதனால் புதிய முயற்சிகளை துவங்குவது, புதிய சுபகாரியங்களை செய்வது, புதிய பொருட்களை வாங்குவது, சுப பேச்சுவார்த்தைகளை துவங்குவது, புதிய சொத்துக்கள் வாங்குவது ஆகியவற்றை ஆடிப்பெருக்கென்று செய்வது மங்களகரமானதாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. ஆடிப்பெருக்களை எதை வாங்கினாலும் அது பல மடங்காக பெருக்கெடுக்கும் என்பது பெரியோர்களின் நம்பிக்கையின் காரணமாக பலரும் தங்க நகைகள், புதிய ஆடைகள் வாங்க வேண்டும் என நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். காரணம், இந்த தினத்தில் தங்கம் வாங்கினால் வருடம் முழுவதும் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்ப நம்பிக்கைதான். ஆனால் ஆடிப்பெருக்கன்று இப்படி விலை உயர்ந்த பொருட்களைத்தான் வாங்க வேண்டும் என்பது கிடையாது. மாறாக மங்கள பொருட்களையும் வாங்கி வைக்கலாம். அப்படி என்ன வாங்கலாம் என்றால், அப்படி ஆடிப்பெருக்கில் எந்த பொருட்களை வாங்கினால் வீடு செல்வ வளம் பெருகும் என்பதை பார்க்கலாம். இவற்றில் நம்மால் முடிந்த ஏதாவது ஒரு பொருட்களை கட்டாயம் வாங்கி விடுவது நல்லதாகும். மிக முக்கியத்துவமான மஞ்சளை வாங்குங்கள். கண்டிப்பாக மங்கள பொருட்களாக ஆடிப்பெருக்கில் வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்களில் முதலாவதாக இருப்பதுதான் மஞ்சள். மஞ்சள் பொருட்களை வாங்கினால் அடுத்த மகாலட்சுமி உகந்த மஞ்சளை வாங்குவதால் அனைத்து விதமான செல்வ வளமும் வீடு தேடி வரும். அடுத்ததாக சுமங்கலிகளுக்கு உகந்ததான குங்குமம். குங்குமத்தையும் குங்குமச்சிமிழையும் கண்டிப்பாக வாங்கிவிடுங்கள். மகாலட்சுமி அம்சம் பொருந்திய குங்குமத்தை வாங்கி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். அடுத்ததாக புதுமண தம்பதிகளுக்கான மற்றும் சுமங்கலி பெண்களுக்கான தாலிக்கயிறு. தாலிக்கயிறை இந்த நாட்களில் வாங்கி வந்து உங்களுடைய பழைய தாலியை பிரித்து விட்டு புதிய தாலிக்கயிறை கட்டுவதன் மூலம் உங்களுடைய சுமங்கலி பாக்கியம், மங்கள பாக்கியம் அனைத்தும் கிடைக்கும். கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். நல்ல மாப்பிள்ளை கிடைப்பார்கள். வளையல் அணிந்ததாக வளையல் வாங்க வேண்டும். வளையலுக்கு வாங்கி அம்மனுக்கும் சாற்றலாம். மிக முக்கியத்துவமான சுமங்கலிகளுக்கு உகந்த வளையலை வாங்கி வாருங்கள். இதில் உங்களுக்கு எண்ணற்ற செல்வம் பெருகும். மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. வீட்டில் எந்நேரமும் செல்வம், அதாவது செல்வம் நிறைந்திருக்க கல்லுப்பை வாங்கி வாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து செல்வ வளம் பெருகிக் கொண்டே இருக்கும். உணவுப் பொருட்களையும் தாராளமாக அரிசி போன்ற பொருட்களையும் வாங்கி வரலாம். ஆகியவற்றை வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபட்டு விட்டு பிறகு அவற்றை எடுத்து நாம் தினசரி உபயோகத்திற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மஞ்சள் மற்றும் குங்குமம் மங்களத்தின் அடையாளமாக இருப்பதால் அதனை வாங்கி வருவது அம்சம் பொருந்தியது. அதே போலத்தான் தாலிக்கயிறு. தாலிக்கயிறு புதுமண தம்பதிகளுக்கும் கன்னிப்பெண்களுக்கும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. பெண்கள் என்றாலேயே அது பெருக்கத்திற்குரிய ஆளாகும். அதாவது பெண்கள் என்றால் அதாவது தளவாழை, அதாவது இலை வாழையடி வாழையை திகழக்கூடிய அந்த அம்சம் பொருந்திய பெண்களுக்கு தாலிக்கயிறு மற்றும் அதேபோல் மஞ்சள் குங்குமம் போன்றவற்றையும் அடுத்ததாக வளையல் போன்றவற்றையும் திருமணமான பெண்களுக்கு மிக முக்கியமானதாகும். கல்லுப்பு இல்லற வாழ்க்கையில் செல்வத்தை குறிக்கிறது. இவற்றை வாங்கி ஏழை பெண்களுக்கும் தானமாக கொடுப்பது நல்ல பலனை தருகிறது. இவை வீட்டில் செல்வத்தையும் சுபிட்சத்தையும் கொண்டு வரக்கூடியதாகவே நம்பப்பட்டு வருகிறது. இதுவரை உளுந்தம் பருப்பு, வெல்லம், அரிசி, பருப்பு வகைகள், தானியங்கள் ஆகிய பொருட்களை ஆடிப்பெருக்கு நாளில் வாங்குவது சிறப்பான பலனை தருகிறது. ஆடிப்பெருக்கு நாளில் வாங்குவதும் சிறப்பு. உளுந்தை, அதாவது உளுந்தை வாங்கி வடை செய்வதும், வெள்ளத்தை சர்க்கரை பொங்கல் செய்வதும் நெய்வேத்தியமாக படைத்தும் வழிபடலாம். இந்த தினத்தில் புதிய அரிசி வாங்குவது வீட்டில் செல்வப்பெருக்கத்திற்கு என சொல்லப்படுகிறது. அனைத்தையும் வாங்க முடியாவிட்டாலும் எதெல்லாம் வாங்க முடிகிறதோ அவை கட்டாயம் வாங்கி வாருங்கள். ஆடிப்பெருக்கன்று வீட்டையும் பூஜை அறையும் சுத்தம் செய்துவிட்டு அலங்கரித்து பரம்பொருள் இறைவனை வணங்குவது புனிதமாக இந்த நாள் இறைவன் அன்பை பெற்றுத்தரும். முக்கியமாக ஆடிப்பெருக்கன்று நதிகளை வழிபடுவது சிறப்பம்சம் பொருந்தியது. அருகில் நதி இருப்பவர்கள் அவற்றில் கரைகளுக்கு சென்று விளக்கேற்றி பூஜை போட்டு வழிபடலாம். ஆறு இல்லாத ஊர்களில் இருப்பவர்கள் வீட்டிலேயே ஒரு சொம்பில் தண்ணீர் நிரப்பி அதில் சிறிது மஞ்சள் பூ போட்டு பூஜை அறையில் வைத்து கங்கை காவிரியாக பாவித்து வழிபட வேண்டும். இதனால் குடும்பங்கள் செழிக்கும், செல்வம் செழிப்பு ஏற்படும். நதிகளுக்கு நன்றி செலுத்தி தான தர்மங்கள் செய்வது புண்ணியத்தை பெருக்கும் என கூறப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.